பாடும் நிலா எஸ்.பி. பாலசுப்ரமணியம் இசையமைத்த திரைப்படங்கள் குறித்த சிறப்பு பதிவு இது. இவர் இசையமைத்த முதல் தமிழ் படம் துடிக்கும் கரங்கள்.
சந்தனம் பூச மஞ்சள் நிலாவும் வந்தனம் என்று நெஞ்சில் உலாவும் நேரம்.
எஸ்.பி. பாலசுப்ரமணியம் இசையமைத்ததோடு கதாநாயகனாகவும் நடித்த திரைப்படம் சிகரம்.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாரா.
பார்த்திபன், ஐஸ்வர்யா நடித்த தையல்காரன் என்ற படத்திலும் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் இசையமைத்துள்ளார்.
My my கண்மை வைக்கும் பெண்மை தோளோடு நான் கூடுவேன்.
வெங்கட் பிரபு, எஸ்.பி. சரண் ஆகியோர் நடித்த உன்னை சரணடைந்தேன் படத்தில் இசையமைத்தவர் பாடும் நிலா பாலு அவர்களே.
கண்ணா கலக்கமா, நெஞ்சில் வருத்தமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த ஊர் பஞ்சாயத்து படத்தில் இசையமைத்தவர் எஸ்பிபி அவர்கள்.
நீ என்ன சொன்னாலும் சங்கீதா, நெஞ்சம் சம்மதம் சொல்லாதா, நான் எங்கு சென்றாலும்.
உலகம் பிறந்தது எனக்காக என்ற படத்தில் எஸ்பிபி அவர்கள் பின்னணி இசை மட்டும் இசையமைத்திருப்பார். பாடல்களுக்கு இசையமைத்தவர் ஆர் டி பர்மன். இவை தவிர மயூரி, போங்கடா நீங்களும் உங்க அரசியலும் ஆகிய மொழிமாற்று படங்களிலும் இசையமைத்துள்ளார். இது போன்ற பதிவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.